காரைக்காலை அடுத்த திருவேட்டக்குடியில் அமைந்துள்ள N I T வளாகத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிக்காக கடலூரில் இருந்து லாரிகள் மூலம் மணல் கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் நேற்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு சீர்காழி, மயிலாடுதுறை பகுதிகளை சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் மணல் எடுத்து வந்துள்ளனர். N I T வளாகத்தின் வெளியே லாரிகளை நிறுத்தியிருந்த நிலையில் காரில் அங்கு வந்த ஒருவர் தன்னை காவல்துறை அதிகாரி என கூறி லாரிகளை ஓரமாக நிறுத்த வேண்டும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து லாரி ஓட்டுநர்களுக்கும் தன்னை காவல்துறை அதிகாரி என்று கூறிக்கொண்ட அந்த மர்ம நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது அவர் லாரி ஓட்டுநர்களை பார்த்து அவர்களது சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதுடன் அதே பகுதியை சேர்ந்த சிலரை வரவழைத்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் காயமடைந்த லாரி ஓட்டுநர்கள் கபிலன், ராகுல் காந்தி, விஜயகுமார், ராஜேஷ், ஆதி, முத்துக்குமார் ஆகிய ஆறு பேர் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் ஓட்டுநர்கள் புகார் அளித்ததாகவும், ஆனால் போலீசார் புகாரை வாங்கவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்த ஓட்டுநர்கள், சம்பந்தமே இல்லாமல் ஜாதி பெயரை சொல்லி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நான் ஜிகே டிரைவரு. நான் ஒரு நாலு வருஷமாக அந்த கம்பெனியில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததில்லை. நான் கடலூர்லேருந்து இந்த N I T காலேஜுக்கு கிராவல் எடுத்துகிட்டு வந்தோம். தேவையில்லாமல் வந்து நாங்கள் ரோட்டில் நிப்பாட்டி ஓரம் கட்டி தான் ஓரத்தில் நிப்பாட்டி இருந்தோம் லாரியை. அவங்களாம் தேவையில்லாமல் காரில் வந்து நிப்பாட்டி வந்து ஏன்டா நிப்பாட்டிருக்கீங்கன்னு கேட்டாங்க. என்ன சார், நாங்கள் வண்டி ஓரம் கட்டி தான் சார் நிப்பாட்டியிருக்கோம், எங்கள் மேலே இந்த போல ஏன் சார் எங்களை வந்து பேசுகிறீங்கன்னு கேட்டோம். ஏ நாங்களே போலீஸரா, என்னடா இப்படி வந்து தெனாவட்டா பேசுறீங்கன்னு எங்களை கேட்டாங்க. நாங்கள் ஒரே ஒரு சொன்னோம், சார் நீங்கள் யாரை வேணா இருந்தாங்க, நாங்கள் என்ன சார் தப்பு செஞ்சோம், பக்கத்தில் வேணால் ஸ்டேஷன் இருக்குது, என்ன வேணாலும் சொல்லுங்கள் சார், இல்லை எங்கள் ஓனர் கூப்பிடுங்க, நாங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆ ஊனா சொல்லிட்டு பரவாயில்ல தாண்டா வண்டி ஓட்டுறீங்க, அவ்வளோ பேர் ஆளாடா நீங்கள், எங்களுக்கு எழுத்து கேட்குற அளவுக்கு ஆளாயிட்டீங்கன்னு எங்களை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. பக்கத்தில் இவர் பின்னாடி உள்ள வண்டி இவர் அவ்வளோ அடி போட்டு அடித்தாங்க. ஏங்க எது இருந்தாலும் எங்கள் ஓனர்கிட்ட சொல்லுங்க, எங்களை ஏங்க போட்டு அடிக்கிறீங்க, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்னு கேட்டோம். ஆனால் அதையும் மீறி போட்டு பரபைன்னு சொல்லி அப்படி போட்டு எங்களை அடிக்கிறாங்க. நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்? ஏன் லாரி வந்து பறவை ஓட்டக்கூடாதா நான் கேட்குறேன். அவனை தான் ஓட்டணுமா? அவனை வச்சு சட்டமா? நாங்கள் எதுக்கு போய் ஏன் தப்பு நிற்கிறோம்? எதுக்கு நாங்கள் வந்து வண்டி ஓட்டுறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், எங்கள் குடும்பத்தை பார்க்குறோம். பறவை எவனும் வண்டியை ஓட்டக்கூடாதா? அவனை வச்சுதான் சட்டமா? ஆ ஏழு பேர் இருந்தான், அவங்க வந்து ஏழு, அவங்க ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க. ஆனால் மறுபடியும் வந்து அவங்க ஒரு ஊர்ல போயிட்டு நாங்கள் அடிக்கவே இல்லை, அடிச்சுன்னு ஒரு நாற்பத்தஞ்சு பேர் கூட்டு வந்து எங்களை வந்து அடிச்சாங்க. நாங்கள் ஆள் ஆளுக்கு ஓடிட்டோம். இந்த பையன் மட்டும் மாட்டிட்டாப்புல, நாங்கள் எல்லாம் ஓடிட்டோம். இந்த பையன் மட்டும் மாட்டுட்டோம். நைட்டு ஃபுல்லாக அடிச்சு மூத்தரத்தை பெஞ்சு மூஞ்சில அடிச்சு அவ்வளோ விட நைட்டு ஃபுல்லாக அடி அடிச்சு காலை தான் அனுப்பி.
என் பேர் ராகுல் காந்தி. எனக்கு மயிலாடுதுறை மாவட்டம் கிளிமங்கலம் ஊர். நான் இங்கே காரைக்காலில் ஜிகேபி கம்பெனியில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் நாலு வருஷமாக. நேற்று N I T college வாசலில் எங்கள் கம்பெனி டிரைவர் வந்து சாப்பாடு கொடுக்க போகிறப்ப பின்னாடி ஒரு கார் வந்தது. சாப்பாடு இருந்தால் ஒரு நிமிஷம் சாப்பாடு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னதுக்காக இதே மாதிரி எந்த வண்டின்னு பார்த்துட்டு ஜிகேபி வண்டியா, ஜிகேபி ஒன்று வண்டி ஓட்டுவாங்க எல்லாமே பரப்பை தான் சொல்லிட்டு ஜாதி பேரை சொல்லி அடிச்சுட்டாங்க எங்களை. எங்கள் எங்கள் டிரைவர் பத்து பேரை சேர்த்து அடிச்சுட்டாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி கேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டாங்க. எல்லாரும் வலி தாங்க முடியாத காட்டில் போய் உக்காந்துட்டோம். நைட்டு பன்னெண்டு மணி வரையிலும் எனக்கு காட்டில் தேடிட்டு இருந்தாங்க கம்பி எடுத்துகிட்டு அடிக்கிறதுக்கு. அதேமாதிரி டிரைவர்லாம் கையை இது பண்ணி கையை உடச்சிட்டாங்க. இன்னொரு எனக்குலாம் இங்கே அடிபட்டுட்டு அடிபட்டு நடக்க முடியாத காட்டில் கிடந்தேன். கல் எடுத்து அந்த அண்ணன்லாம் அடிச்சுட்டாங்க. இது என்ன காவ கேட்டால் கா போலீஸுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒருத்தர் ஆர்மின்னு சொல்லிட்டு வந்தார்.
முடிஞ்ச அளவுக்கு போலீஸ் வாபஸ் வாங்க சொல்கிறாங்க சார்.
ஒருத்தர் வந்து வக்கீல்னு சொல்லிட்டு மூணு பேர், அப்புறம் இன்னொரு டிரைவர் ஒருத்தர். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஏரியாவிலேருந்து ஒரு நாற்பது பேர் வந்து எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டீட்டெயில்னு கூட கேட்கல. ப பக்கத்தில் NIT காலேஜ் வாசலில் கேமரா ஃபுட்டேஜ் இருக்குது, அதை பார்த்தா எல்லா டீட்டெயிலும் தெரியும்.
காவல்துறை காவல்
கா காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அட்மிஷன் போட்டிருக்காங்க காரைக்கால் ஜிஹெச்சில்.
எதுவுமே எடுக்க மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டுறாங்க. இனிமேல் தான் என்ன என்னன்னு பார்க்கணும், மூவ் பண்ணி பார்க்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு வாபஸ் தான் வாங்க சொல்கிறாங்க சார்.
வாப வாபஸ் வாங்க சொல்கிறாங்க.
வாபஸ் தான் வாங்க சொல்கிறாங்க சார். இதுக்கு முடிவு ஒரு தீர்வு என்னன்னு சொல்ல மாட்டாங்க.